Hello friends, welcome to kani in samayal. நான் உங்கள் கனி. இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறேன். தேவையான பொருட்கள் என்னென்ன நம்ம பார்த்துடலாம். வெண்டைக்காய் ஒரு நூறு கிராம் வாங்கி நல்லா கழுவி தொடச்சிட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இங்கே ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். காயின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இங்கே வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன் தேவையான அளவு. ஒரு புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் தான் ஊற வச்சுருக்கேன். அது ஒரு அரை மணி நேரம் ஊறினதுனால உங்களுக்கு நிறைய தெரியுது. இங்கே வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, எண்ணெய், இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதை வச்சு ஒரு சூப்பரான வெண்டைக்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் கார குழம்பு செய்யலாம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சே வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல கடாயை வச்சு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம், அப்போ தான் சூப்பராக இருக்கும் குழம்பு. வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா இருக்கிற இடமே தெரியாமல் அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம இந்த நறுக்குன வெண்டைக்காவையும் சேர்த்து ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம அதுக்கிட்டே நின்று வதக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு வச்சோம்னா அதுவே நல்லா வெந்து ரெடியாக வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம், சிம்மில் போட்டு வச்சிடலாம். எல்லாம் சூப்பராக வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க, அதுவே நல்லா ரெடி ஆயிரும். காரம் வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த புளி குழம்புக்கு வந்து காரக்குழம்புக்கு வந்து நம்ம புளி ரொம்பவே கம்மியாக தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட். புளி நிறைய ஊற்றிட்டோம்னா ஒரு மாதிரி புளிப்பாக நல்லாவே இருக்காது. கூடவே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம்.
ரொம்ப கெட்டியாக அந்த மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்ட காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். kani in samayal subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு புத்தம்புது வீடியோவும் உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவை சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா.